ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுவோம். அந்த ஆசைகளை அடைய கடும் முயற்சி செய்வோம். அந்த ஆசைகளை அடைய நம் மனதில் உள்ள எண்ணங்களே காரணமாக இருக்கும். எண்ணங்களுக்கும் நம் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய மனதில் பார்த்திங்கன்னா 60,000 எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நம் எண்ணங்களுக்கு ஒரு அதிர்வலை இருக்குது. நாம் நேர்மறையான எண்ணங்களோடு, அதாவது அன்பு, பாசம், இரக்க குணம், பிறருக்கு உதவும் குணத்துடன் இருந்தால் நாம் விரும்பும் அனைத்தையும் நாம் அடையலாம். எதிர்மறை எண்ணங்கள், கோபம், பகைமை போன்றவற்றை நாம் நம்முடைய மனதிலிருந்து அகற்றினால் மட்டுமே நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதை நிறைவேற்றுவதுதான் ஹோ ஒப்போனோபோனோன்ற டெக்னிக். இந்த பயிற்சியை அமெரிக்காவில் உள்ள ஹவாய் தீவு மக்கள் கடைபிடித்து நல்ல பலனடைந்த ஒரு பயிற்சி முறை. ஹோ ஒப்போனோபோனோ என்றால் ஹவாய் மொழியில் அனைத்தையும் சரி செய்வது என அர்த்தமாகும். ஹவாய் தீவில் இருந்த ஒரு மனநல மருத்துவமனையில் பல மனநோயாளிகள் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் கொலை கொள்ளைகள் செய்த ஒரு கொடூர குணமுடைய மனிதர்கள். அவர்களை எப்போதும் ஒரு கயிற்றோடு கட்டி வைத்திருப்பார்கள். 1980இல் அங்கு பணி செய்த டாக்டர் ஹீலர் கொடுத்த ஒரு சிகிச்சையால் அந்த மனநோயாளிகள் நல்லவர்களாக மனமாற்றம் பெற்று வீடு திரும்பினார்கள். பிறகு அந்த மருத்துவமனையும் மூடப்பட்டது. அவர் அவர்களுக்கு மருந்தோ மாத்திரைகளோ எதுவும் கொடுக்கவில்லை. அவர் ஹவாய் தீவு மக்களிடம் கற்றுக்கொண்ட இந்த ஹோப்போனோபோனோ என்ற வழிபாட்டு முறையைத்தான் பயன்படுத்தி அவர் அந்த மனநோயாளிகளை குணப்படுத்தினார். இந்த டிஸ்டன்ஸ் ஹீலிங் மெத்தேட் என்ற இந்த ஹோ ஓப்போனோபோனோ என்பதற்கு அனைத்தையும் சரி செய்வது என்று அர்த்தம். அவர் பயன்படுத்திய அந்த 4 வார்த்தைகள் I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த 4 வார்த்தைகள் நேர்மறையான எண்ணங்களை கொண்டவை. இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி வர பொருளாதாரம், ஆரோக்கியம், பணம் அதிகரிக்க, நல்ல வாழ்க்கை துணை அமைந்திட, மன ரீதியான மாற்றங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கும். எப்படி இந்த டெக்னிக் வேலை செய்கிறது என்றால், நம் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களையும் தடைகளையும் ஆழ்மனதிலிருந்து அறவே நீக்க உதவுகிறது. தினமும் விடியற்காலையில் 9 அல்லது 18 முறை சொல்லி வர நம் மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். பணத்தடை இருந்தால் அந்த தடை நீங்கி பண வரவும் விரும்பிய வாழ்க்கை துணை அமைந்திடவும் ஆரோக்கியம் அதிகரிக்கவும் இந்த வார்த்தைகள் உதவும்.
உணர்வு பூர்வமாக இந்த 4 வார்த்தைகளை நாம் சொல்லி வர வேண்டும். நான் வருந்துகிறேன். தமிழில் சொல்லும்போது நான் வருந்துகிறேன், என்னை மன்னிக்கவும், ரொம்ப நன்றி, உன்னை நேசிக்கிறேன். இந்த வார்த்தைகளை சொல்லி நாம் நினைத்ததை சுலபமாக அடையலாம். தினமும் காலையில் 3 to 4:30 மணிக்குள் அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து சொல்ல வேண்டும். இரவில் தூங்கச் செல்வதற்கு முன்னும் சொல்லலாம். இந்த 4 பவர்ஃபுல் வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி வரும்போது நம் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நாம் காணலாம். நாம் இந்த வார்த்தைகளை சொல்லி வரும்போது நம் மனதையும் சுத்தம் செய்வதுடன் நாம் யாருக்காக செய்கின்றோம் அவர்களின் ஆன்மாவையும் கிளீன் செய்து நாம் விரும்பிய வாழ்க்கையை அடைய உதவும். இந்த நினைத்ததை நடத்தி வைக்கும் தண்ணீர், அதாவது வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன், அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம். பஞ்சபூதங்களில் ஒன்று தான் நீர். மனித இனத்துக்கும் மற்றும் அனைத்து உயிர்களுக்கும் தண்ணீர் இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. அந்த தண்ணீரை கொண்டு ஒரு டெக்னிக் செய்ய போகிறோம். நமது பூமியில் 70% தண்ணீரால் தான் சூழப்பட்டிருக்கு. தண்ணீரை நாம் புனிதமாக போற்றுகின்றோம். அனைத்து மதத்திலும் சமய சடங்குகளில் தண்ணீரை முக்கியமாக பயன்படுத்துகிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து சடங்குகளிலும் தண்ணீர் பயன்படுத்தப்படுது. தண்ணீர் ஒரு ஆற்றல் கடத்தி. அப்படிப்பட்ட தண்ணீரை கொண்டு நம்முடைய ஆசை, தேவைகள், விருப்பங்களை நாம் ஈஸியாக அடையலாம். இது ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். தண்ணீர் மூலம் நல்ல சக்தி வாய்ந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அதே போல் நம்முடைய கைகளில் தான் நிறைய ஆற்றலும் இருக்கிறது. நம்ம வீட்டில் நம்ம பெரியோர்கள் ஆசீர்வதிக்கும் போது அவங்களுடைய கைகளால் தான் ஆசீர்வதிக்கின்றனர். அதே போல் நாம் கோபமாக இருக்கும்போதோ கவலையாக இருக்கும்போதோ நம்மளுடைய கைகளில் ஆற்றல் இல்லாததை நாமளே உணர முடியும். நாம் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும்போது நம்முடைய கைகளில் ஆற்றல் நிரம்பி இருக்கிறதையும் நாம் உணர்வோம்.
ஜப்பானின் அறிவியல் ஆராய்ச்சியாளர் டாக்டர் மசாரு எமோட்டோ அவர் ஒரு புக் எழுதியிருக்காரு. The message from water அப்படின்ற புத்தகத்தில் தண்ணீர் ஒரு ஆற்றல் கடத்தி, தண்ணீர் அற்புதமான பிரபஞ்ச ஆற்றல் கொண்டது அப்படின்னு கூறியிருக்காரு. அதாவது மனிதனின் எண்ணங்கள், அதிர்வுகள், சிந்தனைகள், வார்த்தைகள் மற்றும் இசை இவை அனைத்துக்கும் தண்ணீரில் உள்ள ஆற்றல் எவ்வாறு தண்ணீர் தூண்டும் அப்படின்றத தன் ஆய்வில் நிரூபிச்சிருக்காரு. 3 கண்ணாடி டம்ளரை அவர் எடுத்துக்கிட்டு அதில் தண்ணீரை ஊற்றி ஒரு வெள்ளித்தாளில் ஹேட், பீஸ் அண்ட் ஜாய், ஹாப்பினஸ்னு 3 வார்த்தைகளை எழுதி தனித்தனியாக 3 டம்ளரில் ஒட்டினார். அந்த ஒட்டி வைத்த அந்த டம்ளரில் அந்த தண்ணீரை பார்த்து அவர் தினமும் ஹாப்பினஸ், பீஸ் அண்ட் ஜாய், ஹேட்னு ஒவ்வொரு கிளாஸ் டம்ளர்லையும் சொல்லி வந்தார். அப்புறம் மைக்ரோஸ்கோப்பில் அந்த தண்ணீரை பார்த்துருக்கார். Peace and joy and happiness எழுதப்பட்ட இந்த 2 டம்ளர் இந்த தண்ணீர் அழகாகவும் இருந்திருக்கு, கிறிஸ்டலாகவும் இருந்திருக்கு. ஹேட் என்று எழுதப்பட்ட தண்ணீர் பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற வடிவமாக இருந்திருக்கு. அதாவது நம்முடைய உணர்வுகளை, நம்ம என்ன சொல்கிறீங்களோ அந்த உணர்வுகளை பிரதிபலிக்கும் அதி அற்புதமான ஆற்றல் தண்ணீருக்கு இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கிட்டு நம் இரு உள்ளங்கையும் ஒன்றரை ஒன்று தேய்ப்போம். தேய்க்கும் போது வெப்ப ஆற்றல் உருவாகும். அப்போது அந்த டம்ளரை இறுக பிடிச்சிக்கணும், 2 கையால் பிடிச்சிட்டு அந்த ஆற்றலை நம் நீரினுள் செலுத்துவது போல் நினச்சிட்டு நம்முடைய விருப்பத்தை தண்ணீரை பார்த்து 3 முறை சொல்லி விருப்பம் நிறைவேறி விட்டதாக சொல்லி அந்த தண்ணீரை உடனே நம்ம குடிச்சிடணும். இந்த மாதிரி இந்த டெக்னிக்கை காலை, மாலை, இரவு, அதாவது நாம் காலையில் சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை, மத்தியானம் சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை, இரவு, அதே மாதிரி 3 முறை இது செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் நீங்கள் விரும்பிய ஆசையை நிறைவேற்றி தந்துவிடும். ஏன்னா தண்ணீரில் பிரபஞ்ச சக்தி அதிகமாக நிரம்பி இருக்குது. நம் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுகின்ற தண்ணீருக்கு உயிர் உள்ளது என்பதும் உண்மை. நம்முடைய ஆசையை நம்ம சிறிய ஸ்டேட்மெண்ட், சிறிய வாக்கியமாக ஒரு பேப்பரில் எழுதி தண்ணீர் பாட்டில் உங்கள் வீட்டில் இருந்தால் அதில் ஒட்டி வச்சுருங்க. அதை பார்த்துட்டே இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி அந்த வார்த்தைகள் உங்கள் மனசில், உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவாயிடும். அப்போ ஆழ் மனது என்ன பண்ணும், அது உண்மையை நம்பி நீங்கள் நினைக்கிறத கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். இது ஒரு ஈஸியான ஒரு பயிற்சி. ஒரு டம்ளர் தண்ணீரை பார்த்து பேசும்போது எப்பவுமே பாசிட்டிவான ஆசைகளை, பாசிட்டிவான எண்ணத்தோடு அதை பேசி உடனே குடித்து அதை முடிச்சிடணும். கடைசியாக நன்றி சொல்லி முடிக்கணும். உதாரணமாக, நான் விரும்பிய வேலை கிடைத்ததுக்கு நன்றின்னு இந்த வார்த்தைகளை சொல்லி நீங்கள் தண்ணி குடித்து உடனே நன்றி சொல்லி உடனே குடிச்சிடணும். அப்போது இந்த பிரபஞ்சம் நீங்கள் வேண்டியதை நிறைவேற்றி தந்துவிடும்.
எப்பொழுதும் நாம் விரும்பியது கிடைத்திருக்கிறது, கிடைச்ச மாதிரி நினைத்த மாதிரி நடந்து விட்டது அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் தான் நீங்கள் சொல்லி இந்த பிரார்த்தனையை செய்யணும். உதாரணமாக, நான் விரும்பிய வேலை கிடைத்திருக்கின்றது, நன்றி. நான் விரும்பிய பெண்ணுடன் என்னுடைய திருமணம் இன்று நடக்கின்றது அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இந்த மாதிரி வாக்கியங்களை நீங்கள் சொல்லி வரணும். நான் ஆசைப்பட்ட வெளிநாட்டுக்கு இன்று செல்கின்றேன். எனக்கு விருப்பமான வெளிநாட்டு நிறுவனத்தில் நான் இன்று வேலையில் சேருகின்றேன். ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இந்த மாதிரி வாக்கியங்களை நீங்கள் சொல்லி வரணும். இப்படி நீங்கள் தண்ணீரை பார்த்து உங்களுடைய விருப்பம் நிறைவேறிவிட்டதாக சொல்லி வரவும். தினமும் இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச பொழுதெல்லாம் இந்த ப்ராக்டிஸை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த பிரபஞ்சம் அதை நிறைவேற்றி கொடுத்துவிடும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறட்டும்னு நான் உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்திக்கிறேன். 555, அதாவது 555 என்ற இந்த லக்கி நம்பரை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இந்த நம்பர் வந்து சிலர் கார் வாங்கும்போதோ இல்லை ஏதாவது டூ வீலர் வாங்கும்போது, வீடு வாங்கும்போதோ இந்த மாதிரி 555 வர்ற மாதிரி கேட்டு வாங்குவாங்க. இந்த நம்பர் வந்து ஒரு ஃபேன்சி நம்பர் மட்டுமல்ல, இது வந்து ஒரு தேவதையின் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க, தேவதை எண்களாகும். இந்த நம்பருக்கு ஈர்ப்பு விதியில் ஒரு முக்கியமான நம்பராக இந்த நம்பரை கருதுகிறாங்க. இந்த நம்பரை அனைவரும் விரும்புறதுக்கு என்ன காரணன்றதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது தமிழில் ஈர்ப்பு விதின்னு சொல்லுவாங்க. இதில் அனைவராலும் பயன்படுத்தப்படுற பவர்ஃபுல் ஒரு மெத்தட், பவர்ஃபுல் ஒரு டெக்னிக்னால் இந்த 555 method, 555ன்ற இந்த மெத்தட் தான். நமக்கு வேண்டியதை இந்த டெக்னிக் மூலம் நாம் வந்து அடையலாம். 555 என்பது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற இந்த பஞ்சபூதங்களை குறிப்பது தான் 555ன்றது. இந்த 5ன்றது குறிக்கும். 555 என்பது ஒரு தேவதை எண்கள், அதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு நாம் சொல்லுவோம். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அடையணும், விரும்புகிறதை அடையணும்னா இந்த மெத்தடை 5 நாட்கள் மட்டும் செய்து வரணும். ஒரு நோட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு வெள்ளை தாளில் எழுந்து தினமும் 55 முறை உங்களுடைய ஒரு ஆசை, ஒரு விருப்பத்தை மட்டும் ஒரு சிறிய ஒரு சின்ன சென்டென்ஸாக எழுதி, அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும். உங்களுடைய விருப்பம் நிறைவேறி விட்டது அப்படின்னு நினச்சி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட உணர்வு பூர்வமாக நீங்கள் வந்து எழுதணும். 5 நாட்கள், 5 நாட்கள் ஒரு விஷயத்தை எடுத்திங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் 5 நாட்களும் 55 முறை நீங்கள் வந்து எழுதணும். இந்த முறையை வந்து எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, விடியற் காலையில் 3 to 4:30 எழுதலாம். இல்லையா தூங்க போகிறதுக்கு முன்னும் நீங்கள் வந்து எழுதலாம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா 55 முறை, அதாவது இங்கே பாசிட்டிவாக இருக்கும்போது தொடர்ச்சியாக நீங்கள் எழுதிட்டு வரணும். எழுத வந்து அந்த எழுதும் போது ஆழ் மனதில் அது வந்து ஆழ பதிஞ்சிரும். ஒரு அமைதியான இடத்துல நிம்மதியாக அமர்ந்து நீங்கள் எழுதும்போது ஆழ் மனதில் பதிந்து நீங்கள் நினைத்த அந்த விரும்பின ஆசை வந்து நல்ல பலனை கொடுக்கும், விரைவில் நிறைவேறும்.
தொடர்ச்சியாக 5 நாட்களும் எழுதணும். இடைவெளியே விடக்கூடாது. இடைவெளி விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் முதல் நாள் முதல்லிருந்து ஆரம்பித்து தொடர்ந்து 5 நாட்களும் எழுத வேணும். இதனுடைய பலன் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஈர்ப்பு சக்தியை பொறுத்தது. நாம் நினைச்சது நடக்கும். நாம் தாமதமானாலும் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது கட்டாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடில் ஈர்ப்பு விதின்னு பார்த்தீங்கன்னாவே கையால் எழுதுவது தான் முக்கியமான ஒன்று. கையால் எப்பவும் கையால் எழுதிட்டிங்கன்னா அது நம்ம ஆழ் மனசில் ஆழப்பதியும். எப்போ அமைதியாகவும் ஒரு நேர்மறையான பாசிட்டிவ் எனர்ஜியோடு எழுதணும். இந்த மாதிரி மெத்தடை எழுதுனீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். மகிழ்ச்சியான உணர்வோடு இருக்கணும். ஹாப்பியான மூடோடு எழுதணும். நீங்கள் உதாரணமாக, நான் விரும்பிய வேலை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியுடன் வேலை பார்க்கிறேன். நான் விரும்பியவரை, நான் விரும்பிய பெண்ணையோ ஆணையோ நான் விரும்பியவரை திருமணம் செய்து கொண்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் அபரிமிதமான செல்வம் இருக்கின்றது. அதாவது இருக்கின்ற மாதிரி தான் எழுதணும். ப்ரெசன்ட் டென்ஸில் தான் நீங்கள் வந்து எழுதணும். பேசும்போது ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். இந்த பயிற்சியை பயன்படுத்தி பலனடைந்தவர்கள் பலர். ஏராளம் பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. நீங்கள் கூட இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி உங்களுடைய ஆசைகளை நீங்கள் வந்து அடைய முடியும். அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனில் 369 மெத்தடை பற்றி பார்க்க போகிறோம். நிக்கோலா டெஸ்லாவின் 369 பயிற்சி உங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றும். ஒவ்வொருவருக்கும் அவர்களின் மனதில் நிறைய ஆசைகள், விருப்பங்கள், லட்சியங்கள் இருக்கும். அதை அடைய நாம் பல மேனிஃபெஸ்டேஷன் முறைகளை பயன்படுத்தி நினைத்ததை அடைகின்றோம். அதில் ஒன்றுதான் 369 என்ற டெக்னிக். நிக்கோலா டெஸ்லா என்ற அறிவியல் மேதை கண்டுபிடித்தது தான் இந்த முறை. நாம் நினைத்ததை அடைய இந்த முறையை பயன்படுத்தலாம். இந்த 3 என்ற எண் தான் 369 என்ற எண்களுக்கு அடிப்படையாக இருக்கின்றது. உதாரணமாக 1 + 1 + 1 இந்த 3 முறை இதை கூட்டிங்கன்னா 3 என்ற எண் வரும். 2 3 முறை கூட்டும்போது 6 என்ற எண் வரும். 3 3 முறை கூட்டினால் 9 என்ற எண் வரும். 4 3 முறை கூட்டினால் 12 என்ற எண் வரும். அதாவது 3 6 9 என்ற எண்களே கூட்டுத்தொகையாக வரும். 3 6 வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த 3 6 தான் தேவதையின் எண்கள், அதாவது ஏஞ்சல்ஸ் நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த எண்கள் நமக்கு நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கும். 369 எங்கே பார்த்தாலும் நாம் விரும்பியதை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுதுன்றதை குறிக்கும் எண்ணாக இருக்கும். இந்த எண்கள் நமக்கு ஒரு தெளிவையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். 369 என்ற இந்த எண்களை பார்க்கும்போது புது புது வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது, என்பதையே உணர்த்தும். உங்களை ஊக்கப்படுத்தும் எண்ணாகவும் இந்த 369 இருக்குது. எல்லா மதங்களிலும் இந்த எண் பயன்படுத்தும். இந்து மதத்தில் ஒரு மண்டலம் என்பது 48 நாட்களை குறிக்கும். 4 + 8 கூட்டினீங்கன்னா 1 + 2 கூட்டுத்தொகை வரும். அது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 3. அதுபோல் 108 கூட்டினீங்கன்னா 9ன்ற எண் வரும். 21 நாட்கள் கூட்டுத்தொகை 3. 2 + 1 3, 1 + 2 12 ராசி, 9 கிரகங்கள் என அனைத்தும் 3 6 9க்குள் அடங்கும். நிக்கோலா டெஸ்லா சொல்லியது போல vibration plus energy plus frequency சேர்ந்தது தான் யூனிவர்ஸோட திறவுகோலாக இருக்கும். நாம் அதிர்ஷ்ட எண்ணாக கருதும் 7 8 6, அதாவது 7 8 6 கூட்டினீங்கன்னா வருவது 3, 24 மணி நேரத்தை கூட்டினால் வருவது 6. இப்படி பல உதாரணங்கள் 369 சுற்றியே இருக்கும். இப்போது நாம் விருப்பம், நம்முடைய விருப்பம் எதுவோ, லட்சியம் எதுவோ, ஆசையை அடைய, ஆசையாக தான் அடைய இந்த முறையை எப்படி பயன்படுத்தலான்றதை இந்த இப்போ பார்க்கலாம். நம்முடைய ஆசையை சிறிய வாக்கியமாக எடுத்துக்கிட்டு ஒரு நோட்டில் தினமும் காலையில் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்ததும் எழுதணும். அதாவது படுக்கையில் அமர்ந்துக்கிட்டு 3 முறை எழுதணும். மதியம் பார்த்திங்கன்னா மதியம் 1 மணி அளவில் ஒரு 6 முறை எழுதுங்க. இரவில் தூங்க செல்வதற்கு முன் 9 முறைன்னு எழுதணும். அதாவது காலையில் 6, மதியம் காலையில் 3, மதியம் 6, இரவு 9. உதாரணமாக நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றேன், நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைத்து விட்டது என்ற நம்பிக்கையுடன் நாம் மனப்பூர்வமாக நாம் எழுதணும். நம்மக்கிட்ட எல்லாம் கிடைச்சிருக்குன்ற எண்ணத்தோடு எழுதணும். எப்பவும் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் எழுதணும். நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், நான் கை நிறைய சம்பாதிக்கின்றேன், நான் விரும்பிய வண்ணம் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் நாம் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் எப்பவும் எழுதணும். எப்பவும் ஒரு குறிப்பிட்ட விருப்பத்தை, ஒரு விருப்பம் எடுத்தீங்கன்னா அது ஒரு ஆசையை மட்டும் எழுதணும். பிறகு தான் அடுத்த கோலுக்கு நீங்கள் எழுதணும். எல்லா லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடும் ஆரம்பிக்கும் முன்னால் நன்றி சொல்லி, அதாவது கிராட்டிடியூட் சொல்லி தான் ஆரம்பிக்கணும். நன்றி சொல்லி தான் எல்லா மெத்தடையும் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு நல்லது செய்யும். எந்த விஷயத்தை நாம் அடைந்தால் நம்முடைய இப்போதைய தேவைகள் நிறைவடையும் என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். எந்த விஷயத்தை நாம் அடையும் போது இந்த முறையில் நாம் திரும்ப திரும்ப எழுதும் போது நாம் விரும்பியதை அடையக்கூடிய பாதை நமக்கு புலப்படும். பாதையை பிரபஞ்சம் நமக்கு காட்டும். எப்போதும் தூங்குவதற்கு முன் எழுதுவது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நாமும் நம்முடைய முயற்சியை செய்துக்கிட்டே தான் இருக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் 369 முறையில் தெளிவாக அமைதியாக எழுதும்போது நாம் நினைச்சதை ஈஸியாக நம்ம அடைய முடியும். நீங்களும் இந்த 369 முறையை பயன்படுத்தி நீங்கள் விரும்பியதை அடைய வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.